வணக்கங்க. நம்ம சூப்பர்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் 40 சென்ட் அளவுள்ள ஒரு இடத்த பற்றி பார்க்கலாங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேருந்து ஒரு 300 350 அடி நீளத்துக்கு நல்ல பஞ்சாயத்து மண் தட வசதியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பார்த்த செம்மண் பூமிங்க. இந்த இடத்துக்கு கிணறு போர் வசதிகள் கிடையாதுங்க. தேவைப்பட்டால் நம்ம தான் அமைச்சிக்கிற மாதிரி இருக்குங்க. ஒரு 80 அடியிலிருந்து 100 அடி நீளத்துக்கு நல்ல ரோடு பேஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காங்கேயத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டரும் நத்தக்கடையூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குங்க. அரச்சலூர்லேருந்து ஒரு 12 கிலோமீட்டரும் சென்னிமலையிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குங்க. எல்பிபி பெரிய வாய்க்காலிருந்து ஒரு 300 மீட்டர் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. 40 சென்ட் அளவுள்ள இந்த இடத்தின் மொத்த விலை பார்த்தீங்கன்னா 18 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க.